வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நானா கள்ளச்சாராயம் காய்ச்சினேன், அரசியலை விட்டே போயிடுறேன்னு சொல்லி அதிமுக ஜெயக்குமார் அவர்களோட ஆதங்கத்தை பற்றி தான் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தன்னோட ஆஸ்தான தொகுதியான ராயபுரத்தில் தோல்வி அடைஞ்சதை பற்றி அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் ரொம்ப மனவேதனையோடு பேசியிருக்காங்க. நான் என்ன தவறு செஞ்சேன், ஏன் என்னை கைவிட்டீங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க. தன்னோட அரசியல் வாழ்க்கையில் ஒருபோதும் நான் தவறான பாதையில் போனதே இல்லைன்னு சொல்லி ரொம்ப உருக்கமாகவும் பேசியிருக்காங்க. நான் என்ன கள்ளச்சாராயம் காய்ச்சினேனா, இல்லை ரவுடிகள் மூலம் மாமூல் கேட்டேனா, அப்படி ஏதாவது ஒரு குறை என் மேலே இருந்துச்சுன்னா நான் இந்த அரசியலை விட்டு இப்பயே போயிடுறேன்னு சொல்லி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு சவால் விடுத்திருக்காங்க. தன்னோட தோல்வியால் வந்த ரணத்தை வெளிப்படுத்திய ஜெயக்குமார் அவர்கள் தான் எப்போதுமே நேர்மையான அரசியலை விரும்புவதாகவே குறிப்பிட்டிருக்காங்க. போன தேர்தலில் நான் தோற்றாலும் மக்கள் மேலே எனக்கு கோபம் இல்லை, ஆனால் அதே சமயம் என் மீது வீண் பழி சுமத்துறதா நான் ஏற்கவே முடியாதுன்னு சொல்லி ரொம்ப ஆவேசமாகவும் பேசியிருக்காங்க. ராயபுரம் தொகுதியில் நிறைய முறை வெற்றிகளை பார்த்துருந்த ஜெயக்குமார் அவர்கள் போன தேர்தலில் இவங்களோட இந்த சரிவு ரொம்ப ஜீரணிக்க முடியாத ஒன்றுன்னே சொல்கிறாங்க. இவரோட இந்த ஆதங்கமான ஒரு பேச்சு அதிமுக வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பேச்சு தொண்டர்களுக்கிடையே இப்போ ஒரு விவாத பொருளாகவும் மாறியிருக்குன்னே சொல்லலாம். இப்படி ஜெயக்குமார் அவர்கள் ஆதங்கமாக ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் தமிழகத்தோட சட்டப்பேரவை தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்கிற இந்த நிலையில் அதிமுகவோட இரண்டாம் கட்ட வாக்குறுதிகள் வெளியிடப்பட்டிருக்கு. சென்னையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதிமுக ஆட்சிக்கு வந்தால் முதியோர் ஓய்வூதிய தொகை ரெண்டாயிரமாக உயர்த்தப்படும், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள்லாம் ஆதரவற்ற பெண்களுக்கான மாத உதவித்தொகை ஆயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரமாக உயர்த்தப்படும், மாணவர்களோட வங்கி கல்வி கடன் ரத்து செய்யப்படும், அந்த தொகையை அரசே ஏற்றுக்கும், எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆண்டுக்கு மூன்று சமையல் லிட்டர்கள் இலவசமாக கொடுக்கப்படும், ஜல்லிக்கட்டில் உயிரிழக்கிறவங்களோட குடும்பங்களுக்கு நிதானமாக பத்து லட்சம் ரூபாயும் காயமடைஞ்சவங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாயும் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அரசாணை வெளியிட்ட இடங்களில் நடைபெற ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கு அரசு சார்பில் ஐந்து லட்சம் ரூபாயும் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் கூட்டுறவு வங்கியில் வாங்கின கடன்கள்லாம் தள்ளுபடி செய்யப்படும். இஸ்லாமியர் மற்றும் சிறுபான்மைய பெண்களோட சுயதொழில் தொடங்குறதுக்கான வட்டியில்லா கடனும் வழங்கப்படும்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே கடந்த ஜனவரி பதினாலாம் தேதி முதல் கட்டமான ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை அறிவிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் மகளிரோட உதவித்தொகை ரெண்டாயிரத்துலேருந்து உயர்த்தப்படும்னு சொல்லி ஆண்களுக்கும் நகர பேருந்துகளில் கட்டணம் இல்லாமல் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கிராமப்புறங்களில் வீடு இல்லாதவர்களுக்கு அம்மா இல்லம் திட்ட சார்பில் நிலமும், நகர்ப்புறங்களில் வசிக்க வீடு இல்லாதவங்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளும், நூற்றி ஐம்பது நாள் வேலை திட்டமும், ஐந்து லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனம் உள்ளிட்ட வாக்குறுதிகளும் கொடுத்துருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.